மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் DIGஜியாவுல் ஹக் ஆய்வு மேற்கொண்டார். காவல்துறையை குற்றம் சாட்டி மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP பேட்டியளித்திருந்த நிலையில் ஆய்வு நடைபெறுவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் DIGஜியாவுல் ஹக் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். காவல்துறை நிர்வாகத்தை கண்டித்து மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP Sundaresan நேற்று பரபரப்பு பேட்டி அளித்திருந்த நிலையில் தற்போது DIG ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று உள்ளதால் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையே கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலினுடன் கலந்து கொண்டுள்ளார். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விளக்கம் கேட்டபோது இந்த கூட்டத்தில் DSP Sundaresan தொடர்பாக எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். அதேபோல் தன்னிடம் எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை என DSP சுந்தரேசனும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.